இப்போ ஒவ்வொருத்த ஒன்று வச்சுருந்தோம் அப்போ அங்கே வந்தவன் வந்து மொத ஆள் இந்த ஜெர்மன்காரன் வந்து மொத ஆள்கிட்ட வாட் இஸ் திஸ்னா எது சொன்னார் நீம் லீஃப் அப்படின்னா நீம் லீஃப் வாட் ஃபார் இட் இஸ் யூஸ்டுனா அங்கே பாரு அம்மா நோய் வந்தோம்னா நீங்கள் பயந்து சாவுறீங்க நாங்கள் வந்து அதை தான் இரவானத்தில் சொல்லிட்டு உள்ளே படுத்திருந்தோம்னா அம்மை குணமாகி போயிட்டே இருக்கோம் அப்படின்னா ஐசி அப்படின்னா அப்புறம் இந்த வாட் இஸ் திசுன்னா அடுத்தாட்ட இது வந்து நீம் சீடு அப்படின்னா இது வேப்பம் கொட்டை வெதே இது எதுக்குன்னா அந்த ஊசியில் அதை குத்திட்டு விளக்கில் இப்படி பிடிக்கணும் இது எரியும் போது அணைச்சிட்டு மூக்கில் வச்சு உறிஞ்சினா அங்கே இருக்கிற வைரஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்னா ஐசியாக ஐசி அடுத்தாப்பில் வந்தான் இது என்னான்னு கேட்டால் இது நீம் கேட்குன்னா புண்ணாக்கு அப்படின்னா இது எதுக்கு பண்ணுறது அப்படின்னா அந்த நெல் வயலில் வாயமடையில் சாக்கில் வச்சு வச்சிட்டிங்கன்னா தண்ணி இறங்கி எறும்போது நிலச்சுக்கிற பூச்சியெல்லாம் செத்து போயிடும் நோயெல்லாம் செத்து போயிடும் பயிராக இருக்கப்பறம் ஆரோக்கியமாக வளரணா அப்படின்னா அவன் அடுத்தாப்புல ஒருத்தவன் தான் அந்த வேப்பம் இருக்க ஒரு ஆள் வாட் இஸ் திஸ்னாக்கு அப்படின்னா டூத் பிரிக் அப்படின்னா ஆமா பாரு உங்க எல்லா ஹோட்டல்லையும் கிட்ட வச்சிருக்க பாரு அதை சாப்பிட்டு வந்தவர் அதால் குத்துனா ரத்தம் வரும் இதால குத்துனா ரத்தம் வருது நின்று போவோம் அப்படின்னு சொன்னான் மறுபடியும் ஐசி ஐசுனா அடுத்தாப்புல வரும்போது எங்கையில இந்த வேப்பங்குச்சியா இருந்ததுன்னா வாட் இஸ் திஸ் அப்படின்னா திஸ் இஸ் மை டூத் ப்ரஷ் அப்படின்னு சொன்னாங்க டூத் ப்ரஷ் அப்படின்னு மேலே தூக்குனா பருவத்தை தூக்குனானா கொஞ்சம் நேரம் இப்படி கடவாப்பல்ல வச்சு இப்படி மின்னுட்டு நான் யூ கேன் சி தி ப்ரஷ்ன்னு ஐசி ஐசின்னு அந்த பருவத்தை மேலே தூக்கினான் நான் சொன்னேன் தெர் இஸ் சம்திங் மோர் தேன் திஸ்ன்னு வாட் இஸ் ஒன்று இதில் ப்ரஷ்ஷும் பேஸ்ட்டும் தனித்தனியாக இருக்கு பாரு ரெண்டும் ஒன்றுக்குள்ளேயே இருக்குது பாருண்ணா அவள் மறுபடியும் அவன் ஐசின்னு பாருங்க இதுக்கு மேலே கொஞ்சம் இருக்குதுன்னு சொன்னேன் வாட் இட் அப்படின்னு கேட்டான் நான் ஒன்று தான் ப்ரஷ்ஷிங் பேஸ்டிங் கீழே போட்டேன்னா அங்கே இருக்க உயிரெல்லாம் செத்துடும் நான் இதை போட்டேன்னா அதுக்கப்புறம் உயிரெல்லாம் மல்டிபிளை ஆகி வளரும் அப்படின்னு சொன்னேன் அவன் நிற்கவே இல்லை ஐசி ஐசின்னு ஓடிட்டான் நம்மள்ட ஞானம் அவ்வளோ பெரியா ஞானம்யா அந்த நம்ம முன்னோர்கள் வந்து தலைமுறை அப்படி கை மாற்றி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க சொல்லுறதுனா இதை விட்டு விட்டு எங்கேயோ நம்ம ஒசந்ததுன்னு சொல்லி அந்த மந்திரிகள்லாம் கொண்டு வந்து நம்ம கையில் தலையில் திணிச்சாங்க பாருங்கள் அது எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறோம் மறுபடியும் அந்த கணியன் பூங்கன்னு தான் நிற்கிறான் செய்தும் நன்றும் பிற திரவாரம் அந்த சங்கிலியை வந்து